வணக்கம் மக்களே. ஒரே விஷயம் இந்தியாவை கடந்து பாகிஸ்தான் வரைக்கும் போயிருக்கு. கண் கலங்கிருக்காரு இந்திய பந்து வீச்சாளர் முகமது SHAMI. அதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். முகமது SHAMI கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமா சர்வதேச போட்டிகள்ல விளையாடி கொண்டு இருந்தாலும் இதுவரைக்கும் அவர் ஐசிசி டிராபி எதையுமே வென்றதே கிடையாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாம்பியன்ஸ் டிராபி தான் SHAMIக்கு முதல் ஐசிசி டிராபி. இதனால SHAMI ரொம்பவே எமோஷனல் ஆயிருப்பாரு. அதனால எல்லாருமே செலிப்ரேஷன்ல இருந்தப்போ SHAMI மட்டும் தனியா வந்து தன்னோட எமோஷன்ஸை கட்டுப்படுத்த ட்ரை பண்ணிருப்பாரு. இங்க இவர் இவ்ளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கப்போ அங்க பாகிஸ்தான்ல SHAMIயை வச்சு ஒரு விவாதத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விவாதம் இந்தியாவுல ஸ்டார்ட் ஆகி இப்போ பாகிஸ்தான் வரைக்கும் போயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபி தொடர இந்தியா வென்றதால இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் கொண்டாட்டத்துல இருக்காங்க. இந்த தொடரின் போது hardik pandya கட்டிய கை கடிகாரம், சுனில் கவாஸ்கர் டான்ஸ், இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதல் இப்படின்னு பல விஷயங்கள் சமூக வலைதளங்களை விவாதிக்கப்பட்டு வந்துச்சு. அந்த வகையில துபாயில இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் இடையே நடைபெற்ற அரையிறுதி போட்டியின் போது முகமது SHAMI மைதானத்துல ஜூஸ் குடிச்சதை பார்வையாளர்கள் பார்த்தாங்க. ரமலான் மாதத்துல நோன்பு கடைபிடிக்காம முகமது SHAMI தண்ணீர் குடிச்சது தப்பு அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல அவர் மேல விமர்சனங்கள் வைக்கப்பட்டுச்சு. இஸ்லாத்துல புனித ரமலான் மாதத்துல ஒரு இஸ்லாமியர் நோன்பு கடைபிடிக்காம இருக்கிறது தவறு அப்படின்னும், ரமலான் மாதத்துல இது மாதிரி செயல்கள்ல ஈடுபடுறது குற்றம் அப்படின்னும் அகில இந்திய முஸ்லிம் ஜமாத் தலைவர் மௌலானா ஷஹாபுதீன் ரஸ்வி பிரேல்வி கூறியிருந்தாரு. அதே நேரத்துல பிரபல பாடலாசிரியரும் எழுத்தாளருமான ஜவாத் அக்தர் கிரிக்கெட் வீரர் SHAMIக்கு ஆதரவு குரல் கொடுத்திருந்தாரு. SHAMI cricket போட்டியின் போது மைதானத்துல ஜூஸ் குடிச்சதுல பிரச்சனை அப்படின்னு சொல்ற அந்த முட்டாள்களை பத்தி கவலைப்பட வேண்டாம். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களை பெருமைப்படுத்தும் சிறந்த இந்திய அணியோட ஒரு முக்கிய அங்கமா நீங்க இருக்கீங்க. உங்களுக்கும் அணிக்கும் எப்பவுமே எங்களோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. முகமது SHAMI ரமலான் மாதத்துல நோன்பு கடைபிடிக்காம போட்டியின் போது மைதானத்துல ஜூஸ் குடிச்சது சர்ச்சையான நிலையில இந்த விவாதம் நாட்டோட எல்லையை கடந்து பாகிஸ்தானிலும் விவாதிக்கப்பட்டுச்சு. பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியோட முன்னாள் கேப்டன் இன்சமாம் உல்லக் கிட்ட பேட்டியின் போது முகமது SHAMI நோன்பு கடைபிடிக்காதது பத்தி பாகிஸ்தானோட சிட்டி ஃபார்ட்டி டூ செய்தி சேனல் தொகுப்பாளர் கேள்வி எழுப்பியிருந்தாரு. இதுக்கு பதில் சொன்ன இன்சமாம் உல்லக், விளையாடும் போது நோன்பு கடைபிடிக்காதது பெரிய விஷயமே கிடையாது. எனக்கு தோணுது என்ன அப்படின்னா, அவர் பொதுவெளியில ஜூஸ் குடிச்சதுனாலதான் அதிகமான எதிர்ப்பு இப்படி கிளம்பி இருக்கு. விளையாடும் போது நோன்பு கடைபிடிக்கிறது கஷ்டம். எங்களுக்குமே இதுல சொந்த அனுபவம் இருக்கு. நோன்பு நேரத்துல போட்டி நடந்ததால ட்ரிங்க்ஸ் பிரேக் அப்போ பாகிஸ்தான் அணி திரைக்கு பின்னால போயிருவோம். திரையோட மறைவுல தண்ணீர் குடிச்சுக்குவோம். நான் அவர்கிட்ட சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, தண்ணி குடிக்கணும் அப்படின்னா திரைக்கு பின்னால போய் குடிக்கணும், எல்லாருக்கும் முன்னாடியில குடிக்க வேண்டாம். நீங்க பயணத்துல இருக்கீங்க அப்படின்னா நோன்பு விடுறதுக்கு அனுமதியும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதோட விளையாடும் போது நோன்பு கடைபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஒருத்தரை திருப்திப்படுத்துறதுக்காக நோன்பு கடைபிடிக்கவோ கைவிடவோ கூடாது. ஒரு வேகபந்து வீச்சாளர் ரொம்பவே கடினமா உழைக்கணும்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில போட்டிகளின் போது நோன்பு இருப்பது கடினமான பணிதான் அப்படின்னு இன்சமாம் உல் ஹக் சொல்லியிருக்காரு. இந்திய வேகப்பந்து வீச்சாளர் முகமது SHAMI சர்ச்சையில சிக்கிறது இது முதல் முறை கிடையாது. இதுக்கு முன்னாடி பல முறைகள்ல அவர் சர்ச்சையில சிக்கியிருக்காரு. அப்படி இருக்கிற நிலையில இப்போ முகமது SHAMI juice குடிச்சது பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. நன்றி, வணக்கம்.